Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி அமரன் திரைப்படம் வெற்றியோட ரகசியம் பார்க்க போகிறோம். இது வந்து சுமார் முந்நூறு கோடி அளவில் வந்து வெற்றியான ஒரு திரைப்படம் தான் சொல்ல முடியும். அமரன் படம் வந்து புல்வாமா தாக்குதல் அடிப்படையாக வச்சு உருவாகின இந்த படம் வந்து சிவகார்த்திகேயன் வந்து மேஜர் முகுந்த் வரதராஜன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக இந்து இருக்காங்க. இவங்களோட கதாபாத்திரத்தில் சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ராஜ்குமார் பெரியசாமி வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படம் வந்து ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்க எதிர்பார்ப்பை தூண்டுற ஒரு படமாக இருந்திருக்கு. இந்த படம் தீபாவளி முன்னிட்டு ரிலீஸ் ஆனதுனால ரொம்பவே ஒரு பெரும் விமர்சனத்தில் இந்த படம் வந்து நகர்ந்துட்டுருக்கு. இந்த படத்தில் முதல் பாதி வந்து காதலால் சூழ்ந்த சூழப்பட்டிருக்கு. இரண்டாம் பாதி வந்து போர்க்களத்தில் நிறைஞ்சிருக்கு. ஆக்ஷன் படமாக இருக்கிற இந்த துப்பாக்கி சண்டை காட்சிகளை இந்த படம் பார்க்க வர்றவங்கள உண்மையாகவே ஒரு போர்க்களத்தில் அழைச்சி போன மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கு கொடுத்துருக்கு. ஒவ்வொரு துப்பாக்கி சத்தம் கேட்கும் போதும் மனசுக்குள்ளே பத பதச்சு. முதல்ல ஒரு பாதி வந்து முகுந்த் இந்து இவங்களோட இடையில காதல் வந்து எப்படி திருமணம் வந்து சம்மதிக்க வச்சு இந்த ஹீரோவோட வேலை வந்து எப்படி பின்னணிப்பிருக்காங்கன்றது தெளிவாக காட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருந்தாலும் மனதால் சேர்ந்து இருந்தாங்க. தீவிரவாதிகள் அடுத்தடுத்து தாக்குதலால் ஸ்தம்பித்து போனப்போ கூட இராணுவத்தையும் மக்களையும் தன்னோட இராணுவ வீரர்களையும் காப்பாற்றுறதா இந்த ஹீரோ எடுக்கிற முடிவு தான் இந்த படத்தோட வந்து ஃபுல்லாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட பெரிய பலம் பார்த்திங்கன்னா இந்த திரைக்கதையோட வேகம் தான். பலவீனம் வந்து எங்கெல்லாம் வந்து எடிட்டிங் செஞ்சு வெட்டி வெட்டி ஒட்டியிருக்காங்கன்றது தான் தெரிஞ்சிருக்கு. காதல் காட்சிகளை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் என்ற ஒரு குறை வந்து மக்கள் மனதில் ஒரு ஓரளவு இருந்தாலும் அதிரடி சண்டை காட்சிகளை அந்த குறைகளை வந்து ஈடு செஞ்சிருக்கு. இதில் சாய் பல்லவி பார்த்தீங்கன்னா இந்துவோட கேரக்டரில் நடிக்கலை, அந்த இந்துவோட கேரக்டராக வாழ்ந்தே இருக்காங்க. படம் முழுக்கவே கணவனை பிரிஞ்சு அவருக்கு ஆபத்து நேரும் போதெல்லாம் இவன் வந்து ரொம்ப அழுவாங்க. ஆனால் கடைசியில் கணவன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்பவே வலிமையாக இருந்து எல்லாத்தையும் தாங்கி கொள்கிற அந்த சக்தியை வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்குற எல்லார் மனதையுமே ஒரு கனமான இதயத்துக்கு தள்ளி விட்டுருதுங்க. பல படங்களில் ஜாலியாக இளைஞராக திரையில் பார்த்த நம்ம சிவகார்த்திகேயனை தற்போது வந்து இராணுவ வீரராக பார்க்கணுன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் மனம் வந்து நம்ம மறுக்க தான் செய்யுது. இருப்பினும் பார்த்திங்கன்னா அந்த காட்சிகளை ஈடு கொடுத்து வேக வேகமாக நகர்ற அவருடைய பார்க்கையில் மேஜர் முகுந்த் வந்து உண்மையாகவே நம்ம முன் வந்து நிற்பது போல் ஒரு காட்சி வந்து தருது. இதுக்காகவே தன் தன்னோட உடலை வந்து அவர் தயார்படுத்தி கடும் முயற்சியில் மேற்கொண்டு நடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். தி கோட் படத்தில் விஜய் சொன்னதை சீரியஸாகவே எடுத்துன்னு சிவா வந்து அதாவது சிவகார்த்திகேயன் தன்னோட கையில் கிடைச்சிருக்க துப்பாக்கியை கெட்டியாக பிடிச்சிருக்காரு. அமரன் திரைப்படத்தில் கதை வந்து உண்மையாகவே சம்பவங்களை வந்து தழுவி தான் எழுதப்பட்ட நாவலை வச்சு தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இருந்தாலுமே இந்த வேகரம் வேக வேகமாக நகர காட்சிகளை பார்த்து கிளைமேக்ஸ் வந்து சீக்கிரமாக வந்துடக்கூடாது நம்ம எல்லாருமே அப்படின்னு ஒரு நினைவுக்கு தள்ளுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த நாட்டுப்பற்று மற்றும் வேகமான திரைக்கதையில் அமைந்த படத்தை பார்க்க இந்த உணர்வை தருது இந்த அமரன் படம். இதில் ரொம்பவும் மெயினாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அவங்களோட கூட நடிச்சிருக்க பிற இராணுவ வீரர்கள் கூட அதிக கவனம் வந்து நம்ம எல்லாராலையும் ஈர்க்க ஈர்க்கப்படுறாங்க. அதிலும் அவங்க வந்து காஷ்மீர் இராணுவத்தில் இருந்து வர வஹீப், விக்ரம் சிங் உள்ளிட்ட பாத்திரங்கள் வந்து மனதையே உலுக்குதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த படத்துடன் சேர்ந்து பயணிக்க வைப்பதில் இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar வந்து பெரும் பங்காற்றிருக்காரு. மொத்தத்தில் இந்த குடும்பத்தோட நாட்டுப்பற்று மிக்க ஒரு நல்ல படமாக தான் இந்த படம் வந்து நம்ம எல்லார் மனதிலும் நிலைநிறுத்திருக்கு. இந்த படத்தோட முழு கதை பார்த்தீங்கன்னா சி சிறு வயதுலேருந்து ஒரு இராணுவம் மீது ஆசையால் இராணுவத்தில் இணைகிறார் முகுந்த். கல்லூரியில் படிக்கும்போது தன்னோட ஜூனியர் ஜூனியரான இந்துவை வந்து காதலிக்கிறார். அதாவது சாய் பல்லவி வந்து காதலிக்கிற மாதிரி இந்த படத்தோட முதல் பாதி வந்து ஒரு காதலால் நல்ல ஒரு அழகாக போயிட்டு இருந்த ஒரு கதை. இராணுவத்தில் சேரும்போது காதலுக்கு வந்து என்னோடய குடும்பம் வந்து எதிர்ப்பு என கொஞ்ச நேரம் வந்து ஒரு எமோஷ்னலாக கொஞ்ச நேரம் நகருது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் இந்த கிளர்ச்சிக்கும் கொடூர தாக்குதலுக்கும் முக்கியமான குற்றவாளியாக இருக்கிற எல்லாரையுமே வந்து முகுந்த் வந்து போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கு பிறகு அவனோட இடத்துல வர குற்றவாளிகளை தம்பி ஜம்முவில் வந்து உயிர் இருக்கும் இந்த இராணுவ படையினரை வீழ்த்த தி திட்டம் திட்டுறாங்க. இவனோட திட்டத்தில் வெற்றி பெற்றதாம் மேஜர் முகுந்த் வந்து எப்படி இருந்தார், இந்த படத்தோட முழுமையாக அழுத்தமாக ஆணித்தனமாக காண்பிச்சிருக்காங்க அமரனோட திரைப்படம். அவர் வந்து எப்படி இறந்து போகிறாரு, அவங்க எப்படி பிளான் பண்ணி இவங்களை வந்து சாவடிக்கிறாங்க அப்படின்லாம் டீட்டெயிலாக இந்த படம் கிளைமேக்ஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வசூல் வேட்டையில் இருபத்தஞ்சு நாளை நிறைவு செஞ்ச அமரன் படம் கோலிவுட் கலக்கல் நாயகனாக மாறியிருக்காரு சிவகார்த்திகேயன். நடிகர் சிவகார்த்திகேயன் அமரன் திரைப்படம் வந்து முந்நூறு கோடி வசூலை கடந்து சாதித்த நிலையில் தற்போது வந்து வெற்றிகரமாக திரையில் இருபத்தஞ்சு நாட்கள் நிறைவு செஞ்சு அடுத்த சாதனை செஞ்சிருக்கு. இந்த படத்துக்காக வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு வர்றவங்க எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுனே தான் இருக்குக்காண்டி கம்மி மட்டும் ஆகலை. இதனால் படத்தோட வசூல் வந்து முந்நூறு கோடியை கடந்தும் வெற்றியாக போயிட்டுருக்கு. இந்த படம் இவ்வளோ ஹிட்டானதுக்கும் உண்மையான ரகசியம் என்ன பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி தாங்க. இந்த சாய் பல்லவியோட நடிப்பை பார்த்தீங்கன்னா பா சொல்ல முடியாத வார்த்தைகளே இல்லைன்னா பார்த்துக்கோங்க. முக்கியமாக சாய் பல்லவி இந்த கேரக்டரை நடிக்கவே இல்லை. அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்லேருந்து அவங்க கேரக்டர்லேருந்து அவங்க ஆக்ஷனு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிரடி தூள் கலப்பிச்சுன்னா பார்த்துக்கோங்க. அவங்க அந்த கேரக்டராக அவங்க ஜஸ்ட் ஒரு ஆக்டிங் தானே அப்படின்னு இல்லாமல் அவங்க மனசு பூர்வமாக அவங்களோட முகம் சுழிக்கிறதுலேருந்து, ஒரு சிரிப்புலேருந்து, ஒரு கோவம் வெளிப்பாடுலேருந்து எல்லாமே அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக அவங்க அந்த கேரக்டராக வாழ்ந்து அந்த படத்தை வந்து நல்லபடியாக ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு மெயினான கேரக்டர். இது வந்து உண்மையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சாய் பல்லவியோட ஆக்டிங் மா ஆக்டிங் மாத்திரமே ஒரு மாசுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மட்டும் உண்மை இல்லை. அதோடு சேர்ந்து சிவகார்த்திகேயன் வந்து நம்ம இது வரைக்கும் த தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோவாக, ஒரு காமெடியாக, ஒரு கலகலப்பான ஒரு ஹீரோவாக தான் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் அவருடைய ஆக்ஷன் ஹீரோவை வந்து இந்த படத்தில் முழு நி நிரூபிச்சிருக்கார் அவர். இது வந்து மறைந்த இராணுவ வீரர் மேஜர் முகுந்தோட வாழ்க்கை வரலாற்று படம் அன்றதுனால அந்த கோணத்தில் பார்க்க போன மக்கள் வந்து எல்லாருமே அந்த கதை எண்டிங்கில் படம் முடிகிற போது எல்லாருமே வந்து ஒரு கண்ணீரோடு வெளியே வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. அமரன் திரைப்படம் வந்து புக் my ஷோவில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து டிக்கெட்லாம் புக் ஆகிட்டு ஒரு பெரிய சாதனையாக படைச்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் டிக்கெட்டை வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க புக் my show மூலமாக. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கு thank you so much friends. Please like and subscribe.